Hariharaa TV பெருமையோடு வழங்கும்
ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. வாகர்த்தாவிவதோ வந்தே வாகர்த்த பிரதிபந்ததே ஜகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. எல்லாம் வல்ல ஸ்ரீ உமையொரு பாகன் திருவருள் பெரு துணை கொண்டு இந்து சமய அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட திருத்தென் குரங்காடுதுறை என்று சொல்லக்கூடிய ஆடுதுறை ஸ்ரீ பவளக்கொடி அம்பிகா சமேத ஆபசகாதேஸ்வர சுவாமி ஆலயம். இந்த ஆலயமானது மூவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரச பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடல் பெற்றது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம். ராஜராஜ சோழனுடைய அத்தை செம்பியன் மகாதேவியினால் கருங்கல் திருப்பணி பண்ண ஸ்தலம். இந்த க்ஷேத்திரத்தில் வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் பகை ஏற்படுறது. ராமாயண காலத்தில் கிஷ்கிந்தைங்கிற ஒரு நாட்டில் வாலி அரசனாக இருக்கார். மாயாவி அப்படிங்கிற ஒரு அசுர கூட்டத்திலிருந்து அந்த நாட்டுக்கு உபாதை ஏற்படுறது. அந்த உபாதையிலிருந்து நிவர்த்தி பெற விதமாக யுத்தத்துக்கு கிளம்புறாங்க. அந்த யுத்த காலத்தில் வாலிக்கு சுக்ரீவனுக்கும் பகை ஏற்படுறது. அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குள்ள பகை ஏற்படுறது. அந்த பகையின் நிவர்த்திக்காக சுக்ரீவன் வந்து இங்க சுவாமிகிட்ட தஞ்சம் புரிகிறார். சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறார். என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறார் அப்படின்னா, என்னுடைய அண்ணாவுடைய கண்ணுக்கு நான் தெரியப்படாது அப்படின்னு சுக்ரீவன் பிரார்த்தனை பண்ணிக்கிறார். பரமேஸ்வரன் ஆக அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுக்ரீவனை அன்னப்பறவையாகவும் சுக்ரீவனுடைய மனைவி தேவியார பாரிஜாத மரமாகவும் மாத்துறார் இந்த க்ஷேத்திரத்துல. அதனாலதான் இந்த க்ஷேத்திரத்துல பார்த்தேன் அப்படின்னா ஸ்தல விருட்சம் பவள மல்லி பாரிஜாத மரம் அப்படின்னு என்று சொல்லக்கூடியது. சுக்ரீவனை அன்னப்பறவையாக மாத்துறார். அப்போ இந்த சுக்ரீவனுக்கு ஏற்பட்ட ஈதி பாதைகள் ஆபத்துகள்லாம் நிவர்த்தி பண்ணதுனால சுவாமிக்கு ஆபத்சகாயேஸ்வரர் அப்படின்னு திருநாமம். மெய்யன்பர்களுடைய ஆபத்துகள்லாம் நிவர்த்தி பண்ணுவதற்காகவே இங்க பரமேஸ்வரன் வீட்டிலிருந்து அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான ஆபத்துகளையும் நிவர்த்தி பண்ணுகிறார் இந்த பரமேஸ்வரன். இரண்டாவதாக திருத்தென் குரங்காடுதுறை அப்படின்னு ஊரின் திருநாமம். குரங்கு பூஜை பண்ணின க்ஷேத்திரம் இது. கைலாய மலையில உட்கார்ந்துட்டு ஹனுமான் மகதி வாசிக்கிறார். அந்த மகதி வாசிக்கும் பொழுது நாரதருடைய சாபம் ஏற்படுறது. என்ன சாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இசை ஞானம் மறந்து போகட்டும் அப்படின்னு நாரதர் சாபம் வர்றார் ஹனுமானை பார்த்து. அப்ப சரி, நம் நாட்டு மன்னன் சுக்ரீவன் பூஜை பண்ணின க்ஷேத்திரம், நம்மளும் இந்த க்ஷேத்திரத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமான் இந்த க்ஷேத்திரத்துக்கு வர்றார். வந்து சுவாமியை வழிபடுறார். வழிபட்டோன்னு அந்த இழந்த இசை ஞானத்தை பரமேஸ்வரன் இங்கே ஹனுமானுக்கு மீட்டு கொடுக்கிறார். அதனாலதான் ஹனுமான் பூஜை பண்ணின க்ஷேத்திரம் திருத்தென் குரங்காடுதுறை அப்படின்னு பேரு. காவேரிக்கு தென்பால் உள்ளதுனால பாடல் பெற்ற ஸ்தலத்துல 31வது ஸ்தலம். அதனால தென் குரங்காடுதுறைன்னு பேரு. இங்க வந்து பரமேஸ்வரன் அனைத்து அன்பர்களுக்கும் எப்படி ஆஞ்சநேயருக்கு இழந்ததை மீட்டு கொடுத்தாரோ அதே போல இந்த ஆலயத்துல பொன் பொருள் ஆடை எதுவாக இருந்தாலும் இழந்தாலும் இங்கே பரமேஸ்வர பிரார்த்தனை பண்ணிட்டா உடனே மீட்டு கொடுப்பதாக ஐதீகம். அகஸ்திய பெருமான் தவம் இருந்த ஸ்தலம் இது. ஸ்வர்ண பைரவர் விசேஷம். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி என்றும் ஸ்வர்ண பைரவருக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தில் சனீஸ்வர பகவான் விசேஷம். சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்படக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணுகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் எதுக்காக தோஷங்கள் ஏற்படுகிறது அப்படின்னா, ஐப்பசி மாசத்துல சூரியன் நீச்சமா போயிடுறார். அந்த மாசத்தில் பிறக்கக்கூடிய பையனுக்கு இந்த பித்ருதோஷமானது ஏற்படுகிறது. அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய விதமாக இந்த ஆலயத்தில் சனீஸ்வர பகவான் எழுந்தருளி அருள் பாலித்து வருகிறார். இந்த கஷேத்திரத்தில் ஒரு ஏழை பெண்மணிக்கு சுவாமி பிரசவம் பார்த்ததாக ஐதீகம். மருத்துவத்தியாக மாறி இங்கே சுவாமி பிரசவம் பார்த்திருக்கார். நாவுக்கரச பெருமான் அப்பர் பெருமான் தேவாரத்தில் பாடியிருக்கார். மணவன்கான் மணவான் நெடுமங்கல கணவன்கான்னு பாடியிருக்கார். திருமணமாகாத ஆண்களோ பெண்களோ இங்கே வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படி வரத்தை கொடுப்பார் அப்படின்னா, மணவன்கான் மணவான் நெடுமங்கல கணவன்கான் அப்படின்னு நாவுக்கரச பெருமான் பாடியிருக்கார். நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய கணவனை நான் கொடுப்பேன் அப்படின்னு இங்க ஆலயத்துல வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணி நாவுக்கரச பெருமான் பாடியிருக்கார். அதனால திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் இருவரும் இங்கே வந்திருந்து சுவாமியை வழிபட்டு அபிஷேக அர்ச்சனை ஆராதனைகள் செய்வித்து சுவாமியை பிரார்த்தனை செய்தால் திருமணமானது கைகூடும். அதனைத் தொடர்ந்து பிரசவத்தையும் சுவாமி இங்கே பார்த்ததுனால சுகப்பிரசவமானது கிடைக்கும். அம்பாள் பேர் பவளக்கொடி, பிரபாலவல்லி அப்படின்னு பேரு. கோவில் ஸ்தலவிருட்சம் பாரிஜாத மரம். சுவாமியின் திருநாமம் ஆபத்சகாயேஸ்வரர். இப்பேற்பட்ட கஷேத்திரத்துல பரமேஸ்வரன் நமக்கெல்லாம் அருள் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார். அதனால அனைத்து இறை அன்பர்களும் மெய்யன்பர்கள் அனைவரும் தவறாத இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து எம்பெருமானையும் எம்பிராட்டியும் பிரார்த்தனை செய்து அனைத்து விதமான இகபர சௌபாகியங்களையும் பெற்றையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பேர் ஹரதத்த சிவம், ஆடுதுறை.
இதே மாதிரி ஆன்மீகம் பற்றி நீங்க இதுவரைக்கும் அறிந்திராத பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக எப்பவும் இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Hariharaa TV யை.